இது இரண்டுமே நன்றாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. லாபங்களும் சற்று வர ஆரம்பிக்கும். பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிறந்த அமைப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக எங்கெல்லாம் பின்னடைவுகளில் இருந்தீங்களோ அந்த பின்னடைவுகள்லாம் அப்படியே மட மட மடன்னு குறைஞ்சிரும். கையில் நல்லா காசு வர ஆரம்பிக்கும். அந்த இந்த இந்த காலகட்டம் வருமானத்திற்கு சிறப்பு நண்பர்களே. வருமானம் வந்துருச்சுன்னா இருக்கிற கடன் தொந்தரவுகளை குறைச்சிருவீங்க. பொருளாதார ரீதியாக எங்கெங்கெல்லாம் தேக்கமாயிருக்கீங்களோ அதெல்லாம் குறைச்சிருவாங்க. பொருளாதார ரீதியாக உயரத்தையும் கடன் ரீதியான தொந்தரவுகள் குறைவதையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்பாக சுகஸ்தானத்தில் கொஞ்ச நாள் முன்பாக இருந்தார். கடந்த ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாகவே மகர ராசினியர்களுக்கு ஹெல்த்தில் அப்பப்போ அப்பப்போ ஏதாவது ஒரு தொந்தரவு, மருத்துவ செலவு, அடிக்கடி டாக்டரை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அங்கங்கே கொஞ்சம் அடி வாங்கியிருப்பீங்க அந்த உடல்நிலை சார்ந்த அமைப்புகள். ஆக அதெல்லாம் இப்போ மடமடன்னு குறைந்து ஆரோக்கியம் மேம்பட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகள் நகர்த்தப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மகரம், மகர ராசி நேயர்களை, மகரத்தை பொறுத்த மட்டிலும் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அதனை அடுத்ததாக திருவோணம் முழு நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம். இதில் பிறந்தவங்களாம் மகர ராசிக்குள்ளே அடக்கம்ங்க. பொதுவாகவே எதுலேயும் வேகமான ராசி, கொஞ்சம் அடிக்கடி குழப்பம் அடைவாங்க. ஆனால் பொதுநலத்தின் மீது சற்று அதிக ஆர்வம் கொண்ட ராசி இவங்கங்க. அந்த மாதிரியான பண்புகளை கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி ஒரு வரவேற்கத்தக்க குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஏழரை சனியினுடைய ஆளுமைக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க மகர ராசிக்காரங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தாங்க.
இப்போது சமீபத்தில் பெயர்ச்சியான ராகு, ஒரு ஆறு மாதம் முன்பாக பெயர்ச்சியான ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக மூன்றாம் இடத்திற்கு ராகு வந்திருக்கிறார் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம். இது ஒரு ஆகச்சிறந்த மேன்மையான இடம். தற்பொழுது அதற்கு வலு சேர்க்கும் விதமாக நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு சென்று ஆகச்சிறந்த நல்ல ஸ்தானங்களை பார்வை செய்கிறார். ஆக மகர ராசி நேயர்களுக்கு துன்பங்கள் மடமடவென குறைந்து இன்பங்களை நோக்கி நீங்கள் விசால பார்வையோடு விரிந்து செல்லுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டத்தினுடைய ஆரம்பம் இந்த குரு பெயர்வு. அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கிடணும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, எங்கெல்லாம் நன்மைகள் நடக்கும்? முதல் அமைப்பாக திருமணம் ஆகாமல் திருமணம் தள்ளி போய்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற சிறந்த காலகட்டம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, மறுமணத்திற்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் மறுமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? ஆக திருமணம், திருமணத்தை அடுத்ததாக மறுமணம் இரண்டும் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக புத்திரபாகியம். புத்திரபாகியத்திற்காக யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, நீண்ட நாளாக புத்திரபாகியம் இல்லாமல் மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, அல்லது தள்ளி போய்கிட்டு இருக்கோம் நல்லா இருந்தோம், அவங்களுக்கும் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்திற்கு மிக சிறப்பான காலகட்டம். ஆக மகர ராசி நேயர்களுக்கு கல்யாணம், குழந்தைன்னு வீட்டில் சுப நிகழ்வுகள் அற்புதமான முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த குரு பெயர்வு. அந்த அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்டு குறிப்பிட்டு நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில். நீண்ட நாளாக ஏழரை சனியினால் தொழில் அப்படி சரிந்தவங்க, இப்படி சரிந்தவங்க, காணாமல் போனவங்க, பின்னடைவானவர்கள், நட்டமானவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இவர்கள் அனைவருக்கும் தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஏற்றம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நகர்வை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இதனால் வரையிலும் படுத்து போன தொழில் கூட அப்படி எழுந்து நின்று நகர ஆரம்பிக்கும். நட்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்த தொழில் கூட பெருசாக லாபம் வரனாலும் நட்டம் இல்லாமல் உங்கள் கை கடிக்காமல் வருமானத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பீரியட் லாபத்தையும் கொஞ்சம் கொடுக்கும். சரிங்களா? ஆக தொழில் அமைப்புகள் நல்லா நகரும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். சரிங்களா? வேலையும் கிடைக்கும், தொழிலும் நல்லா நகரும். உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்றதுக்கான சில வாய்ப்புகள், சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். ஆக தொழில் அமைப்புகளை பற்றியும் உத்தியோக அமைப்புகளை பற்றியும் நீங்கள் பெரிய அளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது இரண்டுமே நன்றாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. லாபங்களும் சற்று வர ஆரம்பிக்கும். பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிறந்த அமைப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக எங்கெல்லாம் பின்னடைவுகளில் இருந்தீங்களோ அந்த பின்னடைவுகள்லாம் அப்படியே மட மட மடன்னு குறைஞ்சிரும். கையில் நல்லா காசு வர ஆரம்பிக்கும். அந்த இந்த இந்த காலகட்டம் வருமானத்திற்கு சிறப்பு நண்பர்களே. வருமானம் வந்துருச்சுன்னா இருக்கிற கடன் தொந்தரவுகளை குறைச்சிருவீங்க. பொருளாதார ரீதியாக எங்கெங்கெல்லாம் தேக்கமாயிருக்கீங்களோ அதெல்லாம் குறைச்சிருவாங்க. பொருளாதார ரீதியாக உயரத்தையும் கடன் ரீதியான தொந்தரவுகள் குறைவதையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் உங்களை மேலோங்கிய வண்ணம் தூக்கி நிறுத்தும். கடந்த காலங்களில் எங்கெல்லாம் வாக்கு கொடுத்து அதை செய்ய முடியாமல் அப்படி தடப்பட்டு நின்னீங்களோ, பொருளாதார ரீதியாக எங்கெல்லாம் வெற்றி பெற முடியாமல் தடப்பட்டு நின்னீங்களோ, கடன் அமைப்புகள் எங்கெல்லாம் சிக்கி தடப்பட்டு நின்னீங்களோ அதெல்லாம் கிளியர் ஆயிரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக ஆரோக்கியம்.
ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்பாக சுகஸ்தானத்தில் கொஞ்ச நாள் முன்பாக இருந்தார். கடந்த ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாகவே மகர ராசி நேயர்களுக்கு ஹெல்த்தில் அப்பப்போ அப்பப்போ ஏதாவது ஒரு தொந்தரவு, மருத்துவ செலவு, அடிக்கடி டாக்டரை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அங்கங்கே கொஞ்சம் அடி வாங்கியிருப்பீங்க அந்த உடல்நிலை சார்ந்த அமைப்புகள். ஆக அதெல்லாம் இப்போ மடமடன்னு குறைந்து ஆரோக்கியம் மேம்பட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகள் நகர்த்தப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக ஆரோக்கியம் மேம்பட்டு விடும். ஆக பாருங்கள், கல்யாணம் ஆயிரும், குழந்தை பிறந்துரும், வேலை கிடைக்கும், தொழில் ரீதியாக ஒரு நல்ல நகர்வு இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும், எல்லாவற்றிலும் நல்ல மேன்மை. ப்ரமோஷன்ஸுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த ப்ரமோஷன்ஸ்லாம் உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. குலதெய்வமே தெரியாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் யார் குலதெய்வம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக வழக்குகள் எதுவும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வழக்குகளில் வெற்றிகளை காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. பூர்வீகத்து அதே போல் பூர்வீக சொத்து பாக பிரிவினைலாம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த பூர்வீக பாக பிரிவினைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நன்முறையில் அமையப்பெறுகின்ற இந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் ஏதாவது பாக பிரிவினைகள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கின்ற பாக பிரிவினைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு உங்களுக்கு வரவேண்டிய பங்கெல்லாம் சரிவர வந்து சேருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் காதல் ஏதாவது போய்கிட்டு இருக்கு, சக்ஸஸ் ஆயிரும். அந்த காதல் அமைப்புகள் திருமண அமைப்புகளில் போய் முடிஞ்சிடும். அதற்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். அதே போல் உயர்கல்வி, உயர்கல்வியில் இருந்து வந்த தேக்க நிலைகள்லாம் அப்படியே மட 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 மடன்னு குறைஞ்சி போயிடும். கடந்த காலங்களில் குறிப்பாக தகப்பனாரின் உடல்நிலையில் என்னெல்லாம் பிரச்சனை, குறிப்பாக கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களாக தகப்பனாரோட ஹெல்த்தில் யாருக்காவது பிரச்சனை இருந்ததா அல்லது தகப்பனாரோட கொஞ்சம் சண்டை சச்சரவெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தகப்பனாரோடு ஏற்பட்டு கொண்டிருந்த சண்டை சச்சரவெல்லாம் குறையிறது, தகப்பனாருடைய ஆரோக்கியம் மேம்படுறதுன்னு சகலத்திலும் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். யாரெல்லாம் டிரான்ஸ்ஃபர் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கூட கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாகவே இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இதெல்லாம் நன்மைகள். கிட்டத்தட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி எண்பது சதமானம் நன்மைகளை தருகின்ற ஒரு அமைப்புகளில் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இங்கெல்லாம் நீங்கள் அதிகமாக உழைப்பை போட்டு ஏழரை சனி நடந்தாலும் நன்மைகளை அடையலாம். சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக ஒரு ரெண்டு மூன்று இடங்கள் தான் இருக்குது. அவசரப்பட்டு எந்த விதமான வாக்குகளையும் யாருக்கும் கொடுக்காதீர்கள், முதல் விஷயம். குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சண்டைகள் எட்டி பார்க்கும். அதனால் அவசரப்பட்டு பேசிடுறது, குடும்பத்தை பிரிக்கிற ஒரு சூழ்நிலை அளவுக்கு கொண்டு போயிடுறது, இதெல்லாம் தவறானது, முறையற்றது. அதனால் குடும்ப பிரச்சனைகளை குடும்பத்திற்குள்ளாக வச்சுக்கணும், அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது.
சரிங்களா? அப்போ வாக்கு கொடுக்காமல் இருக்கணும். குடும்ப பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் குடும்ப பிரச்சனைகளை முறையாக ஆளுமை செஞ்சு வச்சுக்கிறது மிக அவசியமானது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனிச்சிருந்துக்கணும். ஆக பண விஷயத்துலையும் குடும்ப விஷயத்துலையும் இது ரெண்டுத்துல தாங்க இப்போதைக்கு உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் அப்படின்னா வரும். இது ரெண்டுத்தினால தான் பிரச்சனை வரும், இது ரெண்டுத்தினால தான் அவமானம் வரும். ஆக இது ரெண்டுத்துலையும் நீங்கள் கவனிச்சிருந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே. வழிபாடு பைரவ பெருமானுடைய வழிபாடு மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்க நண்பர்களே, இது பொது பலன். மகர ராசிக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்கள் ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. இது ஒரு இருபது சதமானம். உங்கள் ஜாதக தசாபுக்திகள் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வெற்றியின் சதவீதம் நூற்றுக்கு இரநூறு மடங்கு ஆயிரும். ஜாதக பலன்கள் கொஞ்சம் தசாபுக்தி சிறப்பில்லை அப்படின்னு சொன்னால் நற்பலன்கள் அளவு கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகமும் எப்படி இருக்குன்னு ஒரு முறை பரிசோதனை செஞ்சுக்கிறது ஜோதிடர்கிட்ட மிக நல்லது. மற்றபடி கோச்சாரத்தின் அடிப்படையில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்வு ஆகச்சிறந்த குரு பெயர்வு. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.